பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் மூன்றாவது பாடம் சிஃபத்து ஸலாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையின் முறை. இந்த பாடத்தை அஷ்ஷேக் அல் அல்லாமா அல் ஃபகீஹ் ஃபௌசி அல் அஸ்ரி ஹஃபிதஹுல்லாஹ் வரஆ அவர்கள் நடத்தும் போது எடுக்கப்பட்ட குறிப்புகளாகும். இந்த பாடத்திலிருந்து கடந்த வகுப்பில் நாம் ஷுரூத்து ஸலாஹ், தொழுகையின் நிபந்தனைகள் என்ற தலைப்பில் அந்நியாஹ், தொழுகை நிபந்தனையாக முதல் நிபந்தனை நிய்யாஹ், நியத் இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். அதற்கான ஆதாரங்களையும் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். இரண்டாவதாக அத்தஹாரத்து மினல் ஹதத், சிறிய பெரிய தொடக்கிலிருந்து சுத்தமாக இருக்க வேண்டும். அது ஒது செய்தல் அல்லது குளித்தல் மூலமாக அல்லது தயமத்தின் மூலமாக இருக்கும் என்ற இது தொடர்பான ஆதாரங்கள் எல்லாம் கடந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். மூன்றாவதாக கடந்த வகுப்பில் நாம் பார்த்தது துஹூலுல் வக்த், நேரம் நுழைதல். நேரம் வந்தால்தான் தொழுகை கடமையாகும். நேரம் வருவதற்கு முன்னால் தொழுதால் அந்த தொழுகை பாத்தில், வீணானதாகும் என்பதை தெரிந்து கொண்டோம். நேரத்தை அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அலாமாத்துகளை, அடையாளங்களை வைத்து இலகுவான முறையில் நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மாறாக இதற்கு மாறாக வானவியலாளர்களால் எஃபோர்ட் எடுத்து கணிக்கப்பட்ட அந்த நேரங்களை நாம் தொழுகையினுடைய நேரமாக எடுத்துக்கொள்ள முயற்சி செய்யக்கூடாது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். ஏனென்றால் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த அலாமாத்துகள், அடையாளங்கள் அது அறியப்பட்டவைகளாக இலகுவாக புரிந்து கொள்ளும் விதமாக இருக்கிறது. நபியவர்கள் அப்படித்தான் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதையும் ஹதீஸ் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். பாரக் அல்லாஹு ஃபீக்கும். நான்காவதாக கடந்த வகுப்பில் நாம் பார்த்தது இஜ்தினாபுன் நஜாசாத், அசுத்தங்களை விட்டும் தவிர்ந்து இருக்குதல். அதில் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும், ஆடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும், உடல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற மூன்று சுத்த நிலைகளை நாம் தெரிந்து கொண்டோம். அது தொடர்பாக வரக்கூடிய ஆதாரங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். இடம் சுத்தமாக இருப்பதற்கான ஆதாரம் வ தியாபக ஃபதஹிர், உம்முடைய ஆடையை தூய்மைப்படுத்தி கொள்வீராக.
அதே போல ஹதீஸிலிருந்து வரக்கூடிய ஆதாரம் இதா அசாப என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் போனவார் நாம் பார்த்தோம். அதே போல இடம் தொடர்பாக வரக்கூடிய இந்த ஒரு ஆதாரத்தை நாம் கடந்த வாரம் பார்க்க தவறிவிட்டோம். அந்த ஹதீஸ் என்னன்னு சொன்னா, அல் அராபியு அல்லதி பால ஃபி தாயிஃபத்தி மினல் மஸ்ஜித், ஒரு கிராம வாசி, அல் அராபின்னு சொன்னா ஒரு கிராமவாசி, அல்லதி பால அவர் சிறுநீர் கழித்து விட்டார், ஃபி தாயிஃபத்தி மினல் மஸ்ஜித் பள்ளி வாசலில் ஒரு பகுதியில் சிறுநீர் கழித்து விட்டார். அப்ப நபி அவர்கள் ஃபஅமர அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி தத்ஹீரில் மகான், அந்த இடத்தை சுத்தப்படுத்த நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள். அப்ப இந்த ஹதீஸ் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தி காட்டுகிறது. அஹ்ரஜஹுல் புகாரி ஃபி ஸஹீஹி வ முஸ்லிமுன் ஃபி ஸஹீஹி. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் நாம் படிக்க இருக்கக்கூடிய அதே தொடர் இது மூன்றாவது தொடராக ஷேக் அவர்கள் ஆற்றிய ஷேக் அவர்கள் எடுத்த பாடம் சிஃபத்து ஸலாத்தின் நபி என்ற பாடத்தில் மூன்றாவது பாடமாக இந்த அமர்விலே இந்த பாடத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த பாடத்தில் இந்த அமர்வில் ஷுரூத்து ஸலாஹ், தத்திம்மத்து ஷுரூத்தி ஸலாஹ், ஷுரூத்து ஸலாஹ் தொழுகை நிபந்தனைகளை அப்படியே கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. நாம இருக்கக்கூடிய 10 நிமிடங்களில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய லிங்க் யூடியூப்ல அப்லோட் செய்யப்பட்டிருக்குது. இதனுடைய இந்த வீடியோ அதனுடைய லிங்க் தான் இது. விருப்பம் உள்ளவங்க இந்த அரபியை போய் பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவது தொழுகையின் நிபந்தனை இஸ்திக்பாலுல் கிப்லதி, கிப்லாவை முன்னோக்குதல். ஐந்தாவது நிபந்தனை என்ன? இஸ்திக்பாலுல் கிப்லதி, கிப்லாவை முன்னோக்குதல். வத்தலீலு அலா தாலிக், அதற்கான ஆதாரம். நாம துருசுலகால படித்த இலக்கணத்தை இங்கே கொண்டு வரணும். வத்தலீல், அத்தலீல் முபத்ததா, அலா ஹர்ஃபு ஜர்ரின், தாலிக மஜ்ரூர், இந்த ஷிபு ஜும்லா ஹபர், இந்த மாதிரிலாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். வத்தலீலு அலா தாலிக், அதற்கான ஆதாரம். قال تعالى, அல்லாஹு தஆலா கூறுகிறான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா. கத் திட்டவட்டமாக, நரா நாம் பார்க்கிறோம், தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா வானத்தின் பக்கமாக உமது முகத்தை நீர் திருப்புவதை நாம் பார்க்கிறோம், நீர் திருப்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நபி அவர்கள் வானத்தின் பக்கமாக முகத்தை என்ன செய்றாங்க? திருப்பிக் கொண்டு இருக்கிறாங்க. ஃபலனுவல்லியன்னக, ஃபலனுவல்லியன்னக நிச்சயமாக உமக்கு நாம் உமக்கு அல்லது உம்மை நாம் திருப்புகிறோம். கிப்லத்தன் தர்தாஹா, எதை, எந்த கிப்லாவை, எந்த திசையை நீ விரும்புகிறீரோ அந்த திசையின் பக்கமாக உம்மை நாம் திருப்புகிறோம். எனவே ஃபவல்லி வஜ்ஹக், உம்முடைய முகத்தை நீர் திருப்புவீராக, ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி. வஹைத்துமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழ வேண்டும். ஃபவல்லு, சஹாபாக்கள் ஏனைய மூமின்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், வஹைத்துமா குன்தும், நீங்கள் எங்கிருந்த போதிலும், ஃபவல்லு வுஜூஹக்கும் ஷத்ரா, அந்த மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி உங்களுடைய முகங்களை திருப்புங்கள் என்று அல்லாஹு தஆலா நபிக்கும் மூமின்களுக்கும் கட்டளையிடுகிறான். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வசனம் இறக்கப்படுவதற்கு முன்பாக நபியும் சஹாபாக்களும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுதார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுதார்கள். மதீனாவுக்கு வந்த பிறகும் மக்காவில் இருக்கும்போதும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுதாங்க. மதீனாவிற்கு வந்த பிறகும் பல மாதங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுது வந்தார்கள். நபி அவர்களுக்கு மஸ்ஜிதுல் ஹராமை முன்னோக்கி தொழ வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அவர்களுக்கு இருந்தது. எனவே நபி அவர்கள் வானத்திலிருந்து அது தொடர்பான ஒரு கட்டளை வராதா என்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையிலே வானத்தின் பக்கமாக தகல்லுப வஜ்ஹிக, அவங்க முகத்தை திருப்பிக் கொண்டிருந்தார்கள். வல்ல அல்லாஹ் நபியினுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்தான். அந்த வசனம்தான் இந்த சூரா பக்காராவில் இடம்பெறக்கூடிய இந்த வசனம். மேலும் இந்த வசனம் கிப்லாவை முன்னோக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கான ஆதாரமாகவும் இருக்கிறது. இதற்கு கிப்லாவை முன்னோக்க வேண்டும் என்பதற்கு ஹதீஸிலிருந்து வரக்கூடிய ஆதாரம் வலி ஹதீஸின் நபியி, இதெல்லாம் படிக்கும் போதே கவனிக்கணும். ஜர்ரூட எழுத்து வந்திருக்கனால ஹதீஸ் மஜ்ரூர். வலி ஹதீஸின் நபியி முதாஃப் அன் நபி முதாஃப் இலைஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் இதற்கு ஆதாரமாக இருக்கிறது.
வகௌலுஹு லில் முஸீஇ ஸலாத்தஹு அல்லது ஸலாத்திஹி, தொழுகையை தன்னுடைய தொழுகையை பாழ்படுத்திய வீணாக்கிய மனிதருக்கு நபி அவர்கள் கூறினார்கள், இதா கும்த இலா ஸலா, தொழுகைக்காக நீ எழுந்து நின்றால், தொழுகைக்காக நீ தயாரானால், ஃபஅஸ்பிகில் உதுஅ, உதுவை பரிபூர்ணமாக செய், சும்ம இஸ்தக்பிலில் கிப்லத, பிறகு கிப்லாவை முன்னோக்கு, கிப்லாவை திசையை முன்னோக்கு, ஃபகப்பிர், பிறகு தக்பீர் சொல்லு என்று நபி அவர்கள் அப்படி வரிசையாக தொழும் முறையை, தொழுகையை பாழ்படுத்திய ஒழுங்காக தொழாத அந்த மனிதருக்கு தொழும் முறையை கற்றுக் கொடுத்தார்கள். இப்ப இந்த நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த முறையில முதல்ல ஒது செய்ய சொல்றாங்க. தொழுகைக்காக நீங்க தயாராயிட்டீங்கன்னு சொன்னா ஒதுவை செய்து கொள்ளுங்க, பிறகு கிப்லாவை முன்னோக்குங்கள் என்று கூறுகிறார்கள். இது கிப்லாவை முன்னோக்குவது ஷர்த்தும் மின் ஷுரூத்தி ஸலா, தொழுகை நிபந்தனைகளில் உள்ள ஒரு நிபந்தனை என்பதற்கான ஆதாரமாகும். அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபீ ஸஹீஹிஹ் வ முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹிஹ் வ கைருஹும். புகாரி இமாம், இமாம் முஸ்லிம் இன்னும் அவ்விருவரும் அல்லாத மற்ற முஹத்திஸுங்களும் இந்த ஹதீஸை வெளியிட்டிருக்கிறாங்க. கௌலுஹு சும்ம இஸ்தக்பிலில் கிப்லத, பிறகு கிப்லாவை முன்னோக்கு என்று நபியவர்கள் கூறிய இந்த கூற்றானது வஹாத அம்ருன், இது கட்டளையாகும். வல்லாஹு அல்லாஹு தஆலா இஹ்தார ஹாதிஹில் கிப்லத, மஃஊல் பிஹி மன்சூப், அதனால ஹாதிஹில் கிப்லத் என்று வாசிக்கும். இந்த கிப்லாவை, நமக்கான கிப்லா எது? மஸ்ஜிதுல் ஹராம். இந்த மஸ்ஜிதுல் ஹராம் என்ற இந்த திசையை, இந்த கிப்லாவை இஹ்தாரா லில் உம்மத்தில் இஸ்லாமியத்தி, முஸ்லிம் சமூகத்திற்கு அல்லாஹு தஆலா தேர்வு செய்துள்ளான். வன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்தக்பலஹா, அந்த திசையை முன்னோக்கி தொழுதிருக்கிறாங்க. இப்ப சட்டங்களை சொல்றாங்க. ஒமல்லம் யஅரிஃப் இத்திஜாஹல் கிப்லத்தி, கிப்லா திசையை அறியாதவர், இதா கான ஃபீ சஃபரின் அவு அல்பத், பயணத்தில் இருக்கிறார் அல்லது வனாந்தர ஒரு கட்டடங்கள் திசைகள் அறிய முடியாத ஒரு வெட்ட வெளியில் இருக்கிறார்.
என்றால் அவர் கிப்லாவை முன்னோக்குவதற்காக ஃபல் எஜ்தஹித், அவர் முயற்சி செய்வார். எது கிப்லா திசை இருக்கும் அப்படின்னு அவர் கொஞ்ச நேரம் அந்த திசையை அறிவதற்காக முயற்சி செய்வார். அதன் பிறகு அதை கொஞ்ச நேரம் சொன்னா எது கிப்லாவாக இருக்கும் ஒரு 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 முயற்சி. அதன் பிறகு வயுஸல்லி, அவர் தொழுகையை நிறைவேற்றுவார், தொழுவார். வலோ கீல லஹு பஅத ஸலாத்திஹி, அவர் தொழுகை முடித்த பிறகு அவருக்கு சொல்லப்படுகிறது அன்னல் கிப்லத கைரு இத்திஜாஹி ஸலாத்திஹி, அதான் கிப்லா நீங்க எதை நோக்கி தொழுதீங்களோ அது அல்லாத வேற திசையில இருக்குது என்று தவறான திசையை நோக்கி முன்னோக்கி தவறான திசையை முன்னோக்கி தொழுது விட்ட மனிதருக்கு சொல்லப்பட்டால் ஃபலா யுஈது ஸலாத்த, அவர் திரும்பவும் தொழுகையை மீண்டும் தொழ மாட்டார். அது அவருக்கு தேவையில்லை, அது கட்டாயம் இல்லை. ஏனென்றால் ஃபைன் அல்லாஹ் லா யுகல்லிஃபுன் நாஸ் ஃபௌக தாகத்திஹிம், அல்லாஹு தஆலா மக்களுக்கு அவர்களுடைய ஆற்றலுக்கு அதிகமாக அவர்களுடைய முடிதலுக்கு அதிகமாக நிர்பந்தத்தை சிரமத்தை கொடுப்பது கிடையாது. வஹாத ஸஹீஹ், இது சரியான கூற்றாகும். மின் அக்வாலி அஹ்லில் இல்ம், கல்வியாளர்கள் கூறக்கூடிய கூற்றுகளில் இதுதான் சரியான கூற்று. என்றால் லிஅன்ன தீனனா தீனு யுஸ்ரின், நம்முடைய மார்க்கம் ரொம்ப இலகுவான மார்க்கமாகும். அப்ப அறியாமல் ஒருவர் முயற்சி பண்ணி தவறான கிப்லாவை முன்னோக்கி தொழுது விட்டார். தொழுது விட்ட பிறகு நீங்கள் தொழுத தொழுகை கிப்லா அல்லாத வேறு திசையை முன்னோக்கி தொழுத தொழுகையாகும் என்று சொல்லப்பட்டாலும் மீண்டும் அவருடைய தொழுகையை திரும்ப தொழ வேண்டிய தேவையில்லை. ஆறாவது சத்ருல் ஔரத்தி, மறைவிடத்தை மறைத்தல். ஆறாவது நிபந்தனை என்ன? மறைவிடத்தை மறைத்தல். இன்ஷா அல்லாஹ் இந்த மறைவிடத்தை மறைத்தல் இருந்து அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். ஏன்னா இது அப்படியே நீண்டு கொண்டே போகுது. இது கொஞ்சம் பெரிய விஷயங்களா இருக்கிறதுனால இது தொடர்பாக நிறைய விஷயங்களை ஷேக் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதற்கு இந்த ஒரு நிபந்தனை மட்டும் பார்க்கிறதுக்கு ஒரு 10-15 நிமிடங்கள் ஆகலாம். அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.